கனடா மற்றும் அமெரிக்கா இடையிலான வர்த்தக உறவிலே மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகஸ்ட் ஒன்றுக்கான கெடு நெருங்கி வருகின்ற நிலையிலே பேச்சுவார்த்தைகள் தோல்வியின் விளிம்பில் தள்ளாடி கொண்டிருக்கின்றது. ஒப்பந்தம் இல்லை என்று சொன்னால் முப்பத்தி ஐந்து சதவீத வரி என்று மிரட்டிய ஜனாதிபதி ட்ரம்ப் இப்போது அடுத்த கட்டமாக செப்பு பொருட்கள் மீது ஐம்பது சதவீத வரியை அறிவித்து கனடாவை நிலை குலையச் செய்திருக்கின்றார். பேச்சுவார்த்தை இனி இடமில்லை என்பது போல ட்ரம்ப் பேசி வருவதால் கனடாவினுடைய பொருளாதாரம் என்ன ஆகும் என்கின்ற ஒரு பெரும் பீதி எழுந்திருக்கின்றது. இந்த வர்த்தக போரின் பின்னணி என்ன, இதனால் கனடாவிற்கு இனி ஏற்பட போகின்ற பாதிப்புகள் என்ன என்பது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம் நேயர்களே. இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழுக்களிலும் இணைந்து கொள்வதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக விரிவாக பார்க்கலாம் நேயர்களே. கனடாவுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்த ஆகஸ்ட் ஒன்று கெடுவுக்குள்ளே முடிவடையாமல் போகலாம் என்று சொல்லி கனடிய பிரதமர் மார்க் கர்னி கடந்த புதன்கிழமை தெரிவித்திருக்கின்றார். ஒட்டவாவில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலே அவர் பேசிய போது பேச்சுவார்த்தைகள் ஆகஸ்ட் முதலாம் தேதிக்குள் முடிவடையாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனாலும் எங்கள் குழுவினர் அங்கு கடுமையாக உழைத்து வருகின்றனர், பொறுத்திருந்து பார்ப்போம் என்று குறிப்பிட்டார். கனடா அமெரிக்கா மெக்சிகோ ஒப்பந்தத்தின் கீழ், அதாவது சியூஎஸ்எம்ஏ ஒப்பந்தத்தின் கீழே உடன்படிக்கையை இறுதி செய்ய கனடாவிற்கு ஆகஸ்ட் முதலாம் தேதியை ஜனாதிபதி ட்ரம்ப் காலக்கெடுவாக நிர்ணயித்திருக்கின்றார். இந்த கெடுவுக்குள் ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் இணங்காத பொருட்கள் மீது முப்பத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்று அவர் அச்சுறுத்தியிருக்கின்றார். இந்த வரி விதிப்பானது ஃபென்டனைல் கடத்தலை ஒரு தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலாக காரணம் காட்டி தற்போது இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிப்பில் இருக்கின்ற கனடிய ஏற்றுமதி பொருட்கள் மீது பொருந்தும் என்று சொல்லி அவர் தெரிவித்திருக்கின்றார். அலுமினியம், எஃகு, வாகனங்கள், மருந்து பொருட்கள், குறை கடத்திகள் அதாவது செமிகண்டக்டர்ஸ் மற்றும் மரக்கட்டைகள் போன்ற சில துறைகள் அமெரிக்க பொருளாதாரத்திற்கும் மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பதை ஜனாதிபதி ட்ரம்ப் தெளிவாக கூறியிருப்பதாக பிரதமர் கார்னே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இருந்த போதிலும் தமக்கு உடனடியாக நெருக்கடி ஏற்பட்டாலும் பரவாயில்லை என்று சொல்லி அமெரிக்கா கனடா மீதான இந்த அழுத்தங்களை கொடுத்திருப்பது அமெரிக்க சந்தையிலும் ஒரு ஆட்டத்தை ஆட்டுவிக்கத்தான் போகிறது. முன்னதாக என்ன விலை கொடுத்தாவது ஒரு ஒப்பந்தத்தை எட்டுவது எங்கள் நோக்கமல்ல என்று பிரதமர் மார்க் கர்னி தெரிவித்திருந்தார். இதன் மூலம் வெள்ளிக்கிழமை ஒப்பந்தத்தை இறுதி செய்வதிலே கனடிய அரசாங்கம் அவசரம் காட்டவில்லை என்பதை அவர் அப்போது சூசகமாக தெரிவித்திருந்தார். இதேவேளை கடந்த திங்களன்று அமெரிக்காவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் ஒரு தீவிரமான கட்டத்தில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த சூழ்நிலையில்தான் புதன்கிழமை அன்று குழாய்கள் மற்றும் வயரிங் போன்ற செப்பு பொருட்களின் மீது அமெரிக்கா ஐம்பது சதவீத வரியை விதிக்கும் என்று ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இந்த புதிய வரி விதிப்பு வெள்ளிக்கிழமை முதல் அமலுக்கு வரும் எனவும், இது பகுதியளவில் முடிக்கப்பட்ட செப்பு பொருட்கள் மற்றும் உற்பத்தியில் செப்பை அதிகமாக பயன்படுத்தும் பிற பொருட்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்றும் வெள்ளை மாளிகை கூறியிருக்கின்றது. இதேவேளை ட்ரம்ப் மேலும் தெரிவிக்கையிலே கனடாவுடன் ஒரு உடன்பாட்டை எட்ட முடியாமல் போகலாம் என்றும் அந்நாட்டின் மீது மேலும் பல வரிகள் விதிக்கப்படலாம் என்றும் கடந்த வெள்ளிக்கிழமை ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். கனடாவுடன் ஒரு பேச்சுவார்த்தை என்பதை விட ஒரு வரி விதிப்பு மட்டுமே இனி இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன் என்றும் அவர் செய்தியாளர்களிடம் கூறியிருந்தாராம். இதேவேளை கனடாவினுடைய உயர்மட்ட வர்த்தக பிரதிநிதிகளான அமெரிக்காவிற்கான கனடிய தூதர் கிறிஸ்டன் ஹில்மன் மற்றும் கனடா அமெரிக்க வர்த்தகத்திற்கு பொறுப்பான அமைச்சர் டொமினிக் லெப்லாங் ஆகியோர் ஆகஸ்ட் முதலாம் தேதிக்குள் ஒப்பந்தத்தை எட்டுவது சாத்தியக்கூறு இல்லாத ஒரு விடயம் என்று சொல்லியும் கூறியிருக்கிறார்களாம். இதேவேளை சரியான ஒப்பந்தம் கிடைக்கும் வரை பேச்சுவார்த்தைகள் தொடர்வதற்கான நிலையில் நாங்கள் இருப்பது எப்போதுமே முக்கியம் என்று சொல்லி ஹில்மன் கடந்த வாரம் தெரிவித்திருந்ததும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. ஆக நாளைய தினம் எவ்வாறான அழுத்தங்கள் அமெரிக்க வரி விதிப்புகளால் கனடா மீது மீண்டும் வரப்போகிறது என்பதுதான் பலரும் பெரும் பீதியுடன் காத்திருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. நேரடியாக இந்த வர்த்தக போர் என்பது கனடாவினுடைய பொதுமக்களினுடைய வேலை வாய்ப்புகளிலே நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே போல கனடிய பணவீக்கத்திலும் கடுமையான தாக்கங்களை ஏற்படுத்தி அனைவருக்கும் உடனடியான எதிர்வினைகளை அவர்களுடைய பொருளாதாரத்திலே ஏற்படுத்தும் என்பது மறக்க முடியாத ஒரு உண்மையாகும். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.